மாதிரி ஹேமா சிஸ்டர் வந்து மாஹி. நல்லது. எஸ், ஹார்ட் போட்டிருக்காங்க. போயிட்டு வரேன். இப்போ போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கிடையாது. லைவ் எண்டில் ஒரு கிஃப்ட் இருக்குது. இப்போ போனீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு தள்ளுபடி ஆயிரும். பாருங்க, 9 பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 6 லைக்கு தான் வந்திருக்கு. அதில் நான் ஒரு லைக்கு போட்டேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? 5 பேர் லைக்கே போடலை. ராமு வந்திருக்காரு. ராமு தம்பி வாங்க. ராமு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லைவுக்கு வர்றவங்க பேரெல்லாம் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் ராமு. 7வது லைக் அப்பா, ரொம்ப சந்தோஷம். செம்பா என்னமோ தெரியல, ஒரு சிம்பல் அனுப்புகிறாங்க, என்னன்னே தெரில. தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. ராமு எப்படி இருக்கீங்க? நம்ம ரவி எப்படி இருக்காரு ராமு? ரவி நீங்கள் தான் எனக்கு வந்து ரவி தம்பியை யோசிக்கிறேன். வீடியோ போடுறாரா என்ன? பிஸியாக இருக்காரா? நீங்கள் உங்கள் வீடியோஸ்லாம் எப்படி போகுது உங்கள் சேனல்லாம்? எல்லாரும் நலமா? நல்லது, சந்தோஷம். இது எப்படி வைக்க சொல்கிறாங்க? இப்படி வைக்க சொல்கிறாங்களா? லைட்டு வெளிச்சமே இல்லை. இருக்கேன், நானும் நலமாக இருக்கிறேன். நலமாக இருக்கிறதுனால தானே லைவை போட்டு பேசிகிட்டு இருக்கேன். நான் வீடியோ போடவில்லை, லைவ் போட. ஏன்ப்பா எதுக்கு போடலை? போடுவீங்களே, அதே நோட்டிஃபிகேஷன் வரலையோ? ஏன் போடலை? ஏன் சேனல் ஆரம்பிச்சுட்டு இப்படி பண்ணுறீங்க, போட மாட்டேங்கிறீங்க? லைவ் போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு லைவ் போடுங்க, வீடியோஸ் போடுங்க. வெளிச்சம் தெரியல, கமெண்ட் வரல. என்ன சமையல் ராஜி அக்கா? என்ன சண்பா, நான் தான் சொல்லிட்டேனே 3 தடவை. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் சோறு அப்படின்னு. உங்கள் வீட்டில் என்ன சமைச்சீங்க? உங்கள் சிட்டுக்குருவி சேனல் இருக்குல்ல, உங்கள் தங்கச்சி ஆள் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடியே தெரியும். 2-3 லைவுக்கு போயிருக்கேன். அவங்க பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எத்தனை மணிக்கு லைவ் போடுவாங்க செண்பா?
வாழைக்காய் சோறு. வாழைக்காய் சோறு இல்லைடா. பிரதீப் அக்கோ வா பிரதீப். இன்னைக்கு லைவ்ல வர்றவங்க பேரெல்லாம் பிடிச்சி எழுதுறது. தப்பு தப்பாக எழுதுனா தப்பாக நினச்சக்கூடாது. தமிழில் தான் எழுதுவேன். எனக்கு அது அசிங்கமாக தான் எழுத தெரியும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் எழுதுவேன், ஒரு ஐடியாவுக்காக. எக்கோ பிரதீப் கரெக்டாக. அவள் சைலண்ட் லைவ் தான் போடுவாங்க. அவள் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நான் தான் ஒரு நாள் பேசி போயிருக்கேன். ஏன் அப்படி பார்க்குறீங்க? எத்தனை பேர் லைவுக்கு வந்திருக்காங்க, வந்து எத்தனை பேர் லைக்கு போடாமல் போயிருக்கான்னு பாருப்பா. நீ 11வது ஆள். ஒரு லைக்கு நான் போட்டேன். அப்போ 7 பேர் தான் லைக் போட்டிருக்காங்க. எத்தனை பேர் லைவுக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. பிஸியாக இருக்காங்களா? ஓஹோ, சரி. என்ன அப்படி பார்க்குற பிரதீப்பு? எனக்கு ஒரு ஐடியா சொல்லி கொடுத்ததை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு லைவு, ஒரு குழந்தை லைவ் போடுது பிரதீப்பு. அதில் வந்து இப்படி தான் பேப்பர் வச்சு எழுதிக்கிறாங்க. ஆனால் ஊர் பேரெல்லாம் எழுதுறாங்க. நீ எந்த ஊருன்னு சொல்லு, உன் பேர் நான் எழுதிக்கிறேன். நான் என்னைக்கு லைக் போட்டிருக்கேன்? அடப்பா, அப்போ இத்தனை நாள் நீ வந்துட்டு லைக்கே போடாமல் தான் போறியா? அதான் நம்ம லைவுக்கு வந்து லைக்கு குறையுது. இப்போலாம் புரியுது. என்னடா மெசேஜ் நிறையா இருக்குது, லைக்கே வரலன்னு பார்த்தா இதுதான் காரணமா? யாருமே இல்லை, நான் பேசிகிட்டு இருக்கேன்.